இப்படி சொல்றீங்க நியாயமா?
இல்ல,
என்னம்மா இப்படி சொல்றீங்க நியாயமா? மனுஷனுக்கு அது முக்கியமா? நீயே அந்த விதையால் தான் பிறந்த, நானும் அந்த விதையால் தான் பிறந்தோம். அந்த விதையே தெரியலன்றியம்மா. விதைப்பைன்னு சொல்லலாம் தமிழ்ல. விதையினுடைய பலாவோட சைஸ் இருக்கிறதுக்கு பேர் தான் டெஸ்டிஸ்ன்னு சொல்றாங்க. சிலருக்கு இவ்வளவு பெருசு இருக்கும், அவங்க ஜட்டிலாம் போடவே முடியாது, லுங்கி தான் கட்டிக்கின்னு நடக்கணும். நடக்கும் போதே அவர் தொலை தொலைன்னு ஆடும். குண்டா இருக்கிறது எப்படி இருக்கும், நடக்கவே முடியாது. அதில் நிறைய அனுபவிச்சவங்களாம் இருக்காங்க விரைவாத்தால. அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சு அப்படின்னா அது பின்னால ஃபியூச்சர்ல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போவோம், செக்ஸ் லைஃப் நல்லா இருக்காது. ஒரு விதை போட்டாதான் சொர முளைக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு விதை இருக்கு, அந்த விதையை நம்ம போட்டா முளைக்குது, பயிராகுது. அது மாதிரிதான் நம்மளாம் அந்த விதையை வந்து பாதுகாப்பா வச்சுக்கணும். நிறைய ஆண்கள் பாதுகாப்பா வச்சுக்கிறது இல்லை.
அது எப்படி பாதுகாப்பு இருக்கிற இடத்துல தான் இருக்காது.
இல்லைங்க மேடம். இந்த விதைப்பையினால் ஆண்களுக்கு உயிரணுக்கள் உற்பத்தி ஆகும். அதே ஒரு விதைப்பை தான் இருக்கு அப்படின்னா ஒரு சிலருக்கு விந்தணுக்கள் குறையும். ஏன் எக்ஸாம்பிள் சொல்ல போனா ரெண்டு விதைப்பையுமே சில பேருக்கு இருந்தும் உயிரணுக்கள் குறைவா இருக்கு, உயிரணுக்கள் நீந்தும் தன்மை இல்லாம இருக்கு, உயிரணுக்கள் வந்து இறந்து போயிருக்கு. அப்ப அந்த விதைப்பையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஒரு சிலருக்கு ஆபரேஷன் பண்ணி அந்த விரவாத்தை சரி பண்ணுவாங்க. அதால பல விதமான பிரச்சனை அந்த விதையினால வருது. ஒரு விதை உள்ளவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். விதையை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பா வச்சுங்க ஆண்களே. அடிபட்டோ இல்ல அது ஏதாவது ஒரு ஆபரேஷனோ அது மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா விதையில அடிபட்டு உயிரணுக்கள் நீல் கவுண்டுன்னு வந்துடும். அது மாதிரி இருந்தா தயவுசெய்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா,
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகானா. நேயர்களே, ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு நான் செக்ஸ் பத்தி தான் நாங்கள் இந்த ஷோ மூலியமா உங்களுக்கு நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து எதை பத்தி பேச போறோம், யாருக்காக பேச போறோம், உங்க சார்பா வந்து நான் என்ன கேள்வி கேட்க போறேன்ட்டு நம்ம நேரா வந்து சார்கிட்ட போய் கேட்கலாம். சார் வணக்கம்,
வணக்கம் வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேனான்ட்டு என் மக்கங்க சொல்லுவாங்க.
உங்க மக்கள்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. யார் கேட்டாலும் சகானாங்க சகானாங்க தான் கேட்குறாங்க.
ஆமா சார்,
சகானாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களும் முதியோர்களும் எல்லாம் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, நிறைய ரசிகர்கள்.
ஆமா சார், கண்டிப்பா.
ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஸோ என்னோட நான் கேட்குற கேள்வி எல்லாமே வந்து உங்களுக்காக மட்டும்தான் நான் கேட்குறேன். உங்களுக்காக தான் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேன். உங்களுக்காக மட்டும் தான் நான் பேசுறேன். நாங்கள் பேசுற, அதாவது நாங்கள் ஒவ்வொரு கேள்வி நாங்கள் கேட்கணும் பேசுகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எங்களுடைய சேனல் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து பார்க்க முடியும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களோட டவுட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அந்த கமெண்ட் பண்ணாதான் அந்த கேள்வி வந்து நான் வந்து சார்கிட்ட என்னால் கேட்க முடியும். சரி சார், ஓகே. நம்ம இன்னைக்கு என்ன
என்ன என்ன கேள்வி?
இது எப்பவுமே கேட்குற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தான் கேட்பேன் நான்.
நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக தான், சகானாவே டிஃப்ரெண்ட் தான்.
இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை நான் கேட்க வேண்டியது.
சரி.
இப்போ ஆண்களுடைய என்ன அந்த விதையா, விதை பயிர்
விதை தான் ஆண்களுக்கு இருக்குது, விதை தான்.
அது ரெண்டா இருக்குது.
ஆமாம், ரெண்டு தான் இருக்கும்.
ஸோ அது சில பேருக்கு வந்து சிங்கிளா ஒன்னாதான் இருக்குது. அது நான் நிறைய பேருக்கு வந்து அது ஒரு வீக்கமா ஆகுது. அது வந்து செக்ஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு வலிக்குதுன்றாங்க. ஏன் அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்குது? என்ன விஷயம்? என்ன காரணம் அதுக்கு?
விதைப்பை வலிக்குதுன்றாங்க.
அந்த விதைப்பை. ஆமா, செக்ஸ் பண்ணும்போதே வலிக்குதுன்றாங்க, இல்லைன்னா வீக்கமாயிடுதுன்றாங்க.
ஒன்று
நிறைய சிலருக்கு வந்து ஒன்னாதான் ரெண்டா இருக்குது, ஆனா ஒண்ணு இருக்குதுன்றாங்க. என்ன காரணம் அதுக்கெல்லாம்?
பல காரணங்கள் உண்டு. அதாவது இந்த உலகத்தில் இவ்வளோ மக்கள் இருக்காங்க அப்படின்னா உங்களையும் சேர்த்து சரி, என்னையும் சேர்த்து சரி, இவ்வளோ பேர் இருக்கணும் அப்படின்னா அந்த விதைப்பை தான் அந்த உயிர். ஒரு விதை போட்டால் தான் சொரம் முளைக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு விதை இருக்குது, அந்த விதையை நம்ம போட்டால் முளைக்குது, பயிராகுது. அது மாதிரி தான் நம்மளாம் அந்த விதையினால் உருவானவங்க தான். அந்த விதையை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். பாதுகாப்பாக நிறைய ஆண்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிறது இல்லை.
வச்சுக்கணும். அது எப்படி பாதுகாப்பு? இருக்கிற இடத்துல தான் இருக்காது.
இல்லைங்க மேடம், இப்போ வந்து சின்ன பிள்ளைங்கள விளையாட்டுத்தனமாக விளையாடுவாங்க.
ஓகே.
அந்த விளையாட்டுத்தனமாக விளையாடும் போது, ஒரு பந்து விளையாடும் போதோ இல்லை ஏதாவது பசங்க விளையாடும் போதோ அந்த விதையில் அடிபட்டுச்சுன்னா அந்த விதை வந்து டேமேஜ் ஆகக்கூடாது.
ம்.
அதுதான் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்கிறது.
ம்.
அந்த விதையை பொறுத்த வரைக்கும் விதை என்பது ஒரு ஆணுக்கு முக்கியமானது.
ம்.
ஒரு உயிரை உருவாக்குறது எது? இந்த விதை தான். ஒரு ஆணுக்கு உயிரணுக்கள் உற்பத்தி ஆகிற இடமே அந்த விதைப்பை தான். அந்த விதைப்பை எப்படி இருக்கணும்? பாதுகாப்பாக இருக்கணும். செக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த விதைப்பையில் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா வலிக்க தான் செய்யும். விதைப்பையில் பிரச்சனையே இல்லை அப்படின்னா வலிக்காது. அப்போ நீங்கள் செக்ஸ் பண்ணும்போது பெண்ணுக்கிட்ட வந்து நீங்கள் உணர்ச்சியை தூண்டும் போதும் சில பேருக்கு வலி எடுத்துக்கும். உடலுறவுல உராய்வு ஏற்பட்டு போயிட்டு போயிட்டு வருவீங்க இல்லையா, உங்கள் ஆண் உறுப்பு போய் போய் வரும், முட்டும் மோதும், சண்டைலாம் போட்டுக்கும். அந்த டைம்லேயும் வலிக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு அந்த விதையில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதால் தான் உங்களுக்கு விதைப்பை வலிக்குது. விதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதை சகானா கேட்குது, ஒரு விதை தான் இருக்குது, ஒரு விதை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு, அதுவும் ப்ராப்ளம் தான். பிறக்கும் போது குழந்தைங்க உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு கொட்டையும் ஈக்குவலாக சமமாக இருக்கும், ரெண்டுமே ஒரே சைஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் கீழே இறக்கமாக இருக்கும், கொஞ்சம் மேலே ஏற்றமாக இருக்கும், அது பிரச்சனையே இல்லை, அது எல்லாருக்கும் நார்மல் தான். ஆனால் சில பேருக்கு ஒரு விதை தான் இருக்கும், ஒரு விதை இருக்காது. ஒரு விதை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதியில் போய் எங்கேயாவது ஏறி நிற்கும், அந்த பையில வந்து இறங்காது. அவங்க மறுபடியும் ஏஞ்சி நின்னாலோ இல்லை படுத்தாலோ மறுபடியும் அந்த விதை பையில வந்து அந்த விதையை வந்து சேர்ந்துடும். விதையில பல விதமாக நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். விதையிலே வந்து ஏறுவாதம், இறங்குவாதம், அண்டவாதம், ஓரண்டவாதம், ஒத்த புடக்கவாதம், நீர்வாதம், நீர்க்கோளவாதம், நிறைய வாதத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த விதைப்பையினால் ஆண்களுக்கு உயிரணுக்கள் உற்பத்தி ஆகும். ஆண்களுக்கு விந்தணுக்கள் உற்பத்தி ஆகும். அதே ஒரு விதைப்பை தான் இருக்கு அப்படின்னா ஒரு சிலருக்கு விந்தணுக்கள் குறையும். ஏன் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ரெண்டு விதைப்பையுமே சில பேருக்கு இருந்தும் உயிரணுக்கள் குறைவா இருக்கு, உயிரணுக்கள் நீந்தும் தன்மை இல்லாமல் இருக்கு, உயிரணுக்கள் வந்து இறந்து போயிருக்கு. மூணு விதமா இருக்கு. அப்போ அந்த விதைப்பையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னன்னா அடிபடாமல் பார்த்துக்கணும். பைக் ஓட்டுறாங்க, பைக் ஓட்டினா இப்போலாம் பைக் என்ன ஸ்டைல் இருக்கு,
ஹைட்டா இருக்குது,
ஹைட்டாக இருக்குது, இவ்வளோ தூரமாக வச்சுக்கணும், பிரேக் அடிச்சா போய் எப்படி அப்படின்னா அந்த கொட்டை விதைப்பை ஒரு பிரேக் அடிச்ச உடனே பின்னால் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கும், அவர் முன்னே இருப்பார், அது வந்து முட்டும், இருப்பார், அந்த டேங்கில் போய் அந்த கொட்டை நசுங்கிடும்.
ஆமா, ஸ்டைலா உட்கார மாதிரி. ஆமா, நசிங்கிடும் நசிங்கிடும்.
நிறைய பேருக்கு அந்த டேமேஜ் ஆன டெஸ்டிஸ் நிறைய இருக்குது. டெஸ்டிஸ்னால் விதைப்பைகள். நிறைய விதைப்பையில் வந்து வெரிகோசல் ப்ராப்ளம் கூட வரும். விதைப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு நரம்பு சுற்றிக்கும். விந்தணுக்களை லேபில் போய் செக் பண்ணி பார்த்தா அணுக்கள் நில் கவுண்ட்டுன்னு வரும். இன்னும் ஏன் நில் கவுண்ட் வந்துச்சு அப்படின்னு கேட்டால் ஒரு விதைப்பையில் அடைப்பு இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் வரும். அது வரக்கூடாது. ஆண்கள் அப்படின்னாவே ரெண்டும் பெலா கொட்டை சைஸு, பெலா கொட்டை இருக்குது, பலா பழம் இருக்குது இல்லையா, அதனுடைய கொட்டை சைஸ் இருக்கணும், ரெண்டும் ஈவனாக இருக்கணும். ஒன்று முன்ன பின்ன தான் அட்ஜஸ்ட் கிடையாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டை இருக்கும், ஒரு கொட்டை இருக்காது. ஒரு சிலருக்கு ஒரு டெஸ்டிஸ் இருக்கும், ஒரு டெஸ்டிஸ் ஃபுல்லாக ரொம்ப பெருசாக வீங்கி போயிருக்கும். அதுதான் விரவாதம்னு சொல்கிறோம். அது மாதிரி விரவாதம் உள்ளவங்க பேண்ட்டு போட்டாங்கன்னா அந்த விரவாத பகுதி அவங்களுக்கு வலி அதிகமாக எடுத்துக்கும், செக்ஸ் பண்ண முடியாது. ஒரு சிலருக்கு ஆப்ரேஷன் பண்ணி அந்த விரவாதத்தை சரி பண்ணுவாங்க, நீடில் மூலிமா அந்த நீர்லாம் எடுப்பாங்க. அதால் பலவிதமான பிரச்சனை அந்த விதையினால் வருது. ஒரு விதை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். ஒரு விதை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக செக்ஸில் ஈடுபாடு என்பது குறையும். ஏன் ஒரு விதை இருக்குது, ஒரு விதை எங்கே போச்சு அப்படின்னா ஒரு விதை ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கலாம், டேமேஜ் ஆகி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருக்கலாம், இல்லை ஒரு விதை எங்கேயாவது ஏறி உக்காந்துருக்கலாம். இது மாதிரி பல விதமான பிரச்சனைகள் விதைகள் இருக்குது. விதையை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க ஆண்களே. சகானா கேள்வி என்னன்னா, நீங்கள் எல்லாமே இளைஞர்கள்லாம் நல்லா இருக்கணும். இந்த வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செய்வீங்க அப்படின்னா வர பெண்ணுக்கு வந்து இனப்பெருக்கம், ஒரு குழந்தை உருவாக்க தகுதியாக இருக்கணும். அந்த தகுதிக்கு விதை வந்து நார்மலாக இருக்கணும். விதை டேமேஜ் இருக்கக்கூடாது. டேமேஜ்னா சொல்கிறது அடிபட்டோ இல்லை அது ஏதாவது ஒரு ஆப்ரேஷனோ அது மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக செக்ஸ் லைஃப் நல்லா இருக்காது. அதால் நம்ம விதையை எப்படி பார்த்துக்கணும், பாதுகாப்பாக பார்த்துக்கணும். விதையில் அடிபடக்கூடாது. சண்டை கண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், விதையை தான் பிடிச்சி சண்டை போடுவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. பால் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், விதை பையில போய் அடிபடக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கிற நரம்புகள்லாம் நுணுக்கமானது. அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சு அப்படின்னா அது பின்னால் ஃப்யூச்சரில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகும், செக்ஸ் லைஃப் நல்லா இருக்காது. அதனால் விதையில் பல விதம் சொல்லியிருக்கேன். சிலருக்கு இவ்வளோ பெருசு இருக்கும், அவங்க ஜட்டிலாம் போடவே முடியாது, லுங்கி தான் கட்டிக்கின்னு நடக்கணும். நடக்கும்போதே அது தொலை தொலைன்னு ஆடும், போய் போய் வரும். குண்டா இருக்கிறது எப்படி இருக்கும், நடக்கவே முடியாது. அதில் நிறைய அனுபவிச்சவங்களாம் இருக்காங்க விரைவாத்தால்.
சார், இப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குதுங்களா?
நம்ம அந்த விரவாதத்திலே பல வகை உண்டு.
ம்.
ஏறுவாதம், ஒரு விதை ஏறிக்கும், ஒரு விதை தொங்கின்னு கிடக்கும். இறங்குவாதம், ரெண்டு விதையுமே தொங்கின்னு கிடக்கும். இறங்குவாதம்னா ரெண்டும் பார்த்தீங்கன்னா செதை தொங்கி போய் தொல்லுன்னு ஆடும். அதாவது இறங்குவாதம். அண்டவாதம் சொல்லுவாங்க. அண்டம்னா பெருசு பெருசாக இருக்கும், ரெண்டுமே பெருசாக இருக்கும் அண்டவாதம். ஓரண்டவாதம் சொல்லுவாங்க, ஒன்று சின்னதாக இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும், ஓரண்டவாதம்.
ம்.
ஒத்த புடுக்கு, ஒரு விதை மட்டும்தான் இருக்கும், பெருசாக இருக்கும். பல விதமான விதை பிரச்சனை உள்ளவங்க இருக்காங்க, வெளியே சில பேர் தெரியாது. அதனால் விதை சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க நம்ம ட்ரீட்மெண்ட்டில் சரி பண்ணலாம். இப்போ விதை பெருசாக பெருசாக என்னன்னு கேட்டிங்கன்னா தம்பி சின்னதாகிடுவான், உறுப்பு சின்னதாகிடும்.
ம்.
பின்னி சின்னாவான் ஆண் உறுப்பு. இது விதை பெருசாக பெருசாக உள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஈத்துன்னு போயிடும். சும்மா தோண்டு தான் இருக்கும், ஒரு இன்ச்சு ஒரு 2 இன்ச்சு தான் இருக்கும். விரவாதம் உள்ளவங்க நீங்களா நன்றி கண்டிப்பாக நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. ஆண் உறுப்பு நல்லா நீண்டு இருந்த உறுப்பு விரைவாதம் அப்படின்னு ஒரு விதையில பிரச்சனை வரும்போது ஆண் உறுப்பு சிறிதாகும். ஆண் உறுப்பு சிறிதாக இருந்தால் உங்களால் எப்படி செக்ஸ் பண்ண முடியும்? அதால் தான் சொல்கிறேன், ஆண் உறுப்பு நல்லா வலிமையாக இருக்கணும்னா விதையும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு விதை போடுறோம், நல்ல விதையை போட்டால் தான் பயிர் முளைக்கும். பொட்டு விதையை போட்டால் முளைக்காது. அப்போ உங்கள் விதையை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிங்க. சப்போஸ் இல்லை சார் எனக்கு விதையில் நிறையா ப்ராப்ளம் இருக்குது சார், என்ன சார் பண்ணுறதுன்னு கேள்வி அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு என்கிட்ட தீர்வு இருக்குது. எப்படியாப்பட்ட விரைவாதத்தையும் நார்மலாகவே ஆப்ரேஷன் பண்ணாமல் சரி பண்ணலாம். அந்த விரைவாதத்தை ஏறுவாதமாக இருக்கட்டாலும், இறங்குவாதமாக இருந்தாலும், அண்டவாதமாக இருந்தாலும், உகரண்டவாதமாக இருந்தாலும், ஒத்தப்புடுக்கவாதமாக இருந்தாலும், எந்த வாதமாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு என்கிட்ட இருக்குது. அது நீங்கள் வாங்க. இந்த உறுப்பு பெருசாக ஆயில் ஒன்று இருக்குது, அது தடவுனீங்கன்னா உறுப்பு வலிமையாக ஸ்ட்ராங்காக நிற்கும். உங்களுக்கு உறுப்பினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். விரவாதத்தையும் நாங்கள் ஆயில் மட்டும் கொடுத்து பத்து போட்டு விரவாதத்தையும் நாங்கள் குணப்படுத்திடுறோம் இயற்கையான முறையில். நாங்கள் கொடுத்து மூலிகை முறையில் ஹெர்பல் தழை, வேர், இலை, காய், பூ, பழம் இது மாதிரி மூலிகை மூலிமா இந்த விரவாதத்தை நம்ம சரி பண்ணி செக்ஸ் லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ண வச்சு திருமணமானால் ஒரு இனப்பெருக்கத்துக்கு தேவையானது விதைப்பைன்னு சொன்னேன். நல்லா செக்ஸ் லைஃப்பில் நல்லா வந்து உங்களுக்கு திருமணமானவொடனே குழந்தை உண்டாகிற மாதிரியும், மனைவிட்ட நீண்ட நேரம் தாம்பத்தை ஈடுபடுற மாதிரியும் உறுப்பு இருந்தால் தான். அது சின்னதாகி போச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது. அதால் உறுப்பு நல்லா வலிமையாக்குறதுக்கும் நம்மகிட்ட மருந்து இருக்குது, கேப்சூல் இருக்குது, ஆயில் இருக்குது, நிறைய முறை சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விரவாதன்ற பிரச்சனை வராது.
ரொம்ப நன்றி சார், நல்லா சொன்னீங்க. என்ன மக்களே கேட்டிங்களா? நிச்சயமா வந்துட்டு சார் வந்து அதான் என்ன விதையா, அது என் வாயில வரல சார் சொல்றது போல டக்குன்னு.
என்னம்மா இப்படி சொல்கிறீ நியாயமா?
இல்ல.
என்னம்மா இப்படி சொல்கிறீ நியாயமா? விதைப்பை விதை விரைவாதம் அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு எனக்கு விதை சொல்ல வரல சார் அப்படின்றீங்க.
மனுஷனுக்கு அது முக்கியமா? நீயே அந்த விதையால் தான் பிறந்த, நானும் அந்த விதையால் தான் பிறந்தோம். அந்த விதையே தெரியலன்றியம்மா.
விதை தெரியலன்னு சொல்ல கிடையாது, பேர் சொல்ல வரல.
பேர் சொல்ல வரலன்னு சொல்றீங்க. என்ன விதைப்பைன்னு சொல்லலாம் தமிழ்ல, இங்கிலீஷ்ல டெஸ்டிஸ்.
ஓகே,
விதையினுடைய ரெண்டு பலாவோட சைஸ் இருக்கிறதுக்கு பேர் தான் டெஸ்டிஸ்ன்னு சொல்றாங்க. விதைப்பைன்னு சொல்லுங்க.
விதைப்பை.
ஆமாம்,
ஓகே, இப்போ வந்து இந்த விதைப்பைக்கு வந்து சார் வந்து சொல்லிட்டாரு. நிறைய பேர் வந்து சொல்லாம கூட இருக்காங்க இல்லையா சார், இது வெளியில சொல்லாம
நிறைய ரகசியம் இல்லை, இதெல்லாம் 4 பேர் சொன்னா அசிங்கமானு சொல்லாம மறைச்சு வச்சிருப்பாங்க.
அவங்களுக்குள்ளே எல்லாம் மறைச்சு வச்சுக்கிட்டு சீக்கிரட்டா வச்சுக்கிட்டு, ஆனா லாஸ்ட்ல வந்து அதை வந்து ஆபத்துல தான் போய் முடியும்.
கல்யாணம் பண்ணா அதுக்கப்புறம் லைஃபே இல்லை. விரவாதத்தால கல்யாணம் பண்ணிட்டு விரவாதம் இருக்குது, விதை வீங்கி இருக்குது, விதையில அடிபட்டுச்சு, விதையில ஆப்ரேஷன் பண்ணேன், கத்தி வச்சேன், விதை ஒரு கொட்டை எடுத்துட்டாங்க, ஒரு கொட்டை இருக்குது, ஒரு கொட்டை மேலே ஏறி இருக்குது, இறங்கி இருக்குது, இது மாதிரி கம்ப்ளீட் இருந்தால் தயவுசெய்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா சரி பண்ணுங்க. சரி பண்ணி doctor ரிப்போர்ட்டில் உங்களுக்கு நார்மலாக இருக்குது, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொன்னால் தான் நீங்கள் திருமணம் செய்யணும். விதையில் அடிபட்டு உயிரணுக்கள் நீல் கவுண்டுன்னு வந்துடும், ஜீரோன்னு வரும், அணுக்களே இல்லைன்னு வரும். அது மாதிரி இருந்தால் தயவுசெய்து ஆலோசனை பண்ணி doctor ஓகே திருமணம் செஞ்சால் குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திருமணம் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் நிலத்தான் சொல்கிறேன். திருமணம் பண்ணிட்ட பிறகு மனைவி வீட்டுக்குன்னு ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கக்கூடாது, லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணக்கூடாது. அதால் முன்கூட்டியே உங்கள் விதைப்பையை செக் பண்ணி நார்மலாக ஆயிடுச்சு, விதையில் எந்த பிரச்சனையும் doctor சொல்லுவாங்க, நல்லா இருக்க தம்பி, நீ கல்யாணம் பண்ணால் உனக்கு குழந்தைலாம் பிறக்கும், ரிப்போர்ட்லாம் நார்மலாக இருக்குன்னு சொல்லும் போது நீங்கள் திருமணம் செஞ்சால் உங்கள் லைஃபு நல்லாயிருக்கும்.
ஓகே மக்களே, என்ன நேயர்களே கேட்டீங்களா? கண்டிப்பா அதுதான் சார் சொல்றதா உண்மை. உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு உங்க சொந்தக்காரங்கிட்ட உங்ககிட்ட இந்த பத்தி உங்களுக்கு ஷேர்